நேற்று இரவு 9:45 மணிக்கு பதிவிட்ட எமது பதிவில் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 7ஆம் நாள் 23.12.2023 சனிக்கிழமை காலையில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி வட்டத்தில் அமைந்துள்ள ரெங்கநாதபுரம் எனும் அழகிய கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஸ்ரீதேவி ஸ்ரீ பூதேவி சமேத ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி திருநாளை முன்னிட்டு பரமபத வாசல் திறக்கப்பட்டு ஸ்ரீ ஸ்ரீதேவி ஸ்ரீ பூதேவி சமேத ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் வந்திருந்த பக்தர்களுக்கு அருள் வழங்கிய நிகழ்வு மற்றும் கோவில் நிர்வாகத்தார் மற்றும் ஆன்மீக அன்பர்களின் ஈடுபாட்டினால் ஸ்ரீ ஸ்ரீதேவி ஸ்ரீ பூதேவி சமேத ஸ்ரீ ரங்கநாத பெருமாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றதன் சிறு பதிவினை நாம் கண்டு இறையருள் பெற்று மகிழ்ந்தோம். அதன் தொடர்ச்சியாக அன்னதானம். தானத்தில் சிறந்தது அன்னதானம். அதுவும் அதை வழங்குவதிலும் பெறுவதிலும் நிதானம். அதிலும் காக்கும் கடவுளான ஸ்ரீ விஷ்ணு பகவான் வைகுண்ட ஏகாதசி அன்று கோவில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தது மட்டுமல்லாமல் அவரின் திருப்பிரசாதங்களை பெற்று இல்லம் திரும்புவது கிடைத்தற்கரிய பேராகும். ஏனென்றால் எந்த ஒரு பெருந்திரளான நிகழ்வுக்கு சென்றாலும் நாம் முதலில் அதன் பலனை பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக முட்டி மோதி பிறரையும் பொருட்படுத்தாது செல்வது நம் இயல்பாகிவிட்டது. ஆனால் பசி வந்தால் பத்தும் பறந்திடும் என்பதை பற்றி ஸ்ரீ ஔவையார் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார் என்றால், நம்முடைய மானம், நம் குலம், நாம் கற்ற கல்வி, நாம் மற்றவர்கள் மீது தெரிந்தோ தெரியாமலோ கொண்டுள்ள வன்மை, பெற்ற அறிவு, நாமும் வாழ்நாளில் செய்ய வேண்டிய தானம், யாருக்கும் எத்தீங்கும் செய்யா தவம், உயர்ச்சி, தாளாண்மை மற்றும் நாம் கொண்டிருக்கும் பேராசைகள் ஆகிய எதுவும் பசி வந்துவிட்டால் நினைவுக்கு வராது என்கிறார். இதனை தமிழ்நாட்டில் இம்மாத ஆரம்பத்தில் மிக்ஜாம் புயலின் தாக்கத்தால் சென்னை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் ஏற்பட்ட பெருமழையின் போதும், அதனைத் தொடர்ந்து தென் தமிழகத்தில் 4 மாவட்டங்களை ஓரிரு நாட்களில் புரட்டி போட்ட பெருமழையின் போதும் பெரும் துயரத்திற்கு உள்ளான மக்களின் மனநிலையும் இப்படித்தான் இருந்ததை நாம் அனைவரும் அறிவோம். மேலும் பல ஆண்டுகளுக்கு முன் பல குடும்பத்தார் தங்கள் குழந்தைகளின் கல்வி மற்றும் முன்னேற்றத்திற்காக நகரங்களுக்கு கிராமங்களிலிருந்து குடிபெயர்ந்தாலும் இது போன்ற விழா காலங்களில் அவரவர் மூதாதையர்களின் வாழ்விடமாக திகழ்ந்த கிராமங்களுக்கு சென்று ஆன்மீக நிகழ்வுகளில் தற்போது அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து தரப்பட்ட மக்களுடன் ஒன்றிணைந்து ஆன்மீக நிகழ்வுகளை செய்து வருவது மிகவும் போற்றத்தக்கது.
இதனை அனைவரும் கடைபிடித்தால் ஜாதி இனம் வேறுபாடின்றி அனைத்து தரப்பினரிடம் ஒரு சகோதரத்துவம் நிலவுவதோடு கிராமம் செழித்து நம் பாரத நாடும் செழித்தோங்கும் என்பதில் ஐயமில்லை. இதோ இறைவனை தரிசித்து அருள் பெற்ற பின் ஆன்மீக அன்பர்கள் வயது வித்தியாசமின்றி வரிசையாக வந்து நின்றும் அருள் பிரசாதத்தை வழங்கும் அன்பர்கள் நிதானமாக வழங்குவதையும் இச்சிறிய காணொளி மூலம் காண்போம். ஓம் நமோ நாராயணாய.
அரங்கா அரங்கா நின்னருளே அவதார நோக்கம் வாழ்க வாழ்க. அரங்காரசா நின்னருளே அறத்தின் சுடரே வாழ்க வாழ்க.
அரங்கா அரங்கா நின்னருளே அவதார நோக்கும் வாழ்க வாழ்க. அரங்கா அரசா நின் அருளே அறத்தின் சுடரே வாழ்க வாழ்க.
வாழ்க அனைவரின் குலம் வாழ்க, வள்ளல் மார்க்கமே வாழ்க வாழ்க.
வாழ்க அனைவரின் குலம் வாழ்க, வள்ளல் மார்க்கமே வாழ்க வாழ்க.
ஊழ் போக்கிடும் இறைவா வாழ்க, உணவு படைத்திடும் உள்ளம் வாழ்க. வாழ்க என்று அனுமான் புகழும் வாழ்த்திய புகழ் மாலை பாடி வாழ்வது அறமே யுகம் யுகமாய் அரங்கன் வந்தார் நல் அவதாரமா.
அரங்கன் வந்தான் நல் அவதாரமாய்.
அவதார நோக்கமே அறிந்ததுமே ஆசானாய் மக்கள் உணர்ந்ததுமே.
அவதார நோக்கம் அறிந்ததுமே ஆசானாய் மக்கள் உணர்ந்ததுமே.
அவரவர் ரகசியம் அடங்கிடவே அறியாமை ஞானம் அடைவாரே.
அவரவர் ரகசியம் அடங்கிடவே அறியாமை ஞானம் அடைவரே.
ஞான தேசிக உன் மூலம் ஞானி ஆவார்கள் பல கோடி.
ஞான தேசிக உன் மூலம் ஞானியாவார்கள் பல கோடி.
ஞான குருவே உன் மூலம் ஞானம் வெல்பவர் பல கோடி.
யுகங்கள் அனைத்தும் உன் மார்க்கம் குறையில்லை தழைத்து ஓங்கிடவே. தேடி அடைந்து உலகோரை தெய்வீக மாற்றி வளர்க்குமே. வளர்க வளர்க உன் ஞானம், வாழ்க வாழ்க உன் தொண்டர்கள்.
வளர்க வளர்க உலகமெல்லாம்
வள்ளல் அரங்கனின் அருள் எங்கும், வள்ளல் அரங்கனின் அருள் எங்கும். அரங்கா அரங்கா
நின் அருளே
அவதார நோக்கம் வாழ்க வாழ்க. அரங்கா அரசா நின்னருளே, அறத்தின் சுடரே வாழ்க வாழ்க. அறத்தின் சுடரே வாழ்க வாழ்க.